Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது நிறைய பேருக்கு இந்த காய் பிடிக்காது. ஆனால் இதோட சத்து யாருக்குமே தெரியல. இது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு காய்ங்க. இது உடலுக்கு வந்து ரொம்ப நல்ல சத்தான காய். இதை வந்து ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காயை சாப்பிடுங்க. நல்ல ரத்தம் ஊறும். உடம்புக்கு வந்து பல் பிரச்சனை, எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஸ்ட்ராங்காக வலுவடையும். இந்த காய் வந்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டீங்கன்னா கருவில் இருக்கிற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கும் இந்த காய் ரொம்ப நல்லது. இந்த நல்ல சத்தான காயை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
இன்றைக்கி நான் கொத்தவரங்காய் பொரியலுக்கு ஒரு 1/2 கிலோ கொத்தவரங்காய் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கொத்தவரங்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி போட்டுறாதீங்க. கொஞ்சம் இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டால் போதும். எண்ணெயிலே டைரெக்டாக வதக்கி கூட பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் காய். அதனால இந்த மாதிரி வேக வச்சு பண்ணும்போது கொஞ்சம் காய் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் நம்ம தூரப்பட வேண்டாம். நம்ம கரெக்டான தண்ணியை போட்டு வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் இந்த காய் வெந்துடும். வெந்ததும் நம்ம தாளிச்சுக்கலாம். கொத்தவரங்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4-5 பத்தை தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தூள் கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், காய் வந்து வெந்துடுச்சு. காயோட நிறம் மாறலை, அப்படியே பச்சையாக தான் இருக்குது. இப்போ வந்து காய் வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை தனியாக எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் தேங்காய் எண்ணெய் தான் போடுறேன். தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணும்போது இந்த காய்க்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் சமைக்கிற எண்ணெய் போட்டுக்கலாம். அப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 5-6 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கொத்தவரங்காய் காயை போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி காய் வந்து நல்லா வேக வச்சிட்டோம். இப்போ வந்து தேங்காய், சோம்பு நம்ம தூள் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீக்கிரமாக ஆகிடுங்க. ஒரு 5 மினிட்ஸில் இந்த பொரியல் ரெடி ஆகிடும்.
அப்படியே ஒரு 2-3 மினிட்ஸ் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. காயெல்லாம் வெந்துச்சான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அப்படியே 2 மினிட்ஸ் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க. 2 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வாங்க ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
டேஸ்டியான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்க தான் செய்யும். ஆனாலும் வந்து இந்த காய் வந்து உடலுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இதை வந்து மிஸ் பண்ணாமல் இதை சாப்பாடில் சேர்த்துக்கோங்க. இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு சத்தான உணவுங்க. இது கண்டிப்பாக கர்ப்பிணி பெண்களாக இருந்ததுன்னா இந்த கொத்தவரங்காய் வந்து சாப்பிடுங்க. இதில் கருவில் இருக்கிற குழந்தைக்கு வந்து இது ஆரோக்கியமாக இருக்கும். கொத்தவரங்காயில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் ப்ராப்ளம்லாம் இருக்காது. உடம்புல இருக்கிற நரம்புகள் வந்து வலுப்படுத்தும். எல்லா சத்தும் நிறைந்த இந்த காயை வாரத்தில் 2 நாள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.